பாட்டி, பாட்டி, நான் பேசுறது கேக்குதா பாட்டி? பாட்டி,
பாட்டி, பாட்டி.
ஹலோ, என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க? ஐசியூ வார்டுல இத்தனை பேர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வெளியில போங்க. இந்த பாரு, உன்னை எதுக்காக இங்க வச்சிருக்காங்க? வரவங்களெல்லாம் உள்ள விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா?
இல்ல மேடம், நான் சொல்லிட்டேன். அவங்க தான்.
சாரி டாக்டர், அவங்க சொன்னாங்க, நாங்க தான் கேட்கல. தப்பு எங்களோடது தான்.
என்ன மிஸ்டர் நீங்க படிச்சிருக்கீங்க, ஐசியூ வார்டுல வெளியாளுங்க உள்ள வரக்கூடாதுன்னு தெரியாது? பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா அவங்க இன்னும் மோசமான நிலைமைக்கு போயிடுவாங்களே.
சாரி டாக்டர், நீங்க சொல்றதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. ஒரே ஒரு சின்ன தகவல் மட்டும் நாங்க சொல்லிட்டு போயிடுறோம் டாக்டர். இவங்க அவங்களோட பொண்ணு கோயிலுக்கு போய் அவங்க பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு விபூதி பிரசாதத்தை கொண்டு வந்து அவங்க நெத்தியில பூசி விட்டாங்க. இவங்களோட கை நெத்தியில பட்டதும் பாட்டியோட உடம்புல ஒரு சின்ன மூமெண்ட் தெரிஞ்சுது. பாட்டி கண்ணை திறக்கல, ஆனா ஐபால் மட்டும் அசைஞ்சுது.
என்ன பேசுறீங்க நீங்க? அவங்க என்ன கடவுளா? அவங்க தொட்ட உடனே எல்லாம் சரியாவறதுக்கு நீங்களா எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க மிஸ்டர்.
ப்ளீஸ் டாக்டர், எங்க வார்த்தையில நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே போய் செக் பண்ணி பாருங்க. Please please doctor.
உண்மையிலே இது எனக்கு ஒரு ஷாக்கிங் நியூஸா இருக்கு. எப்பவோ இந்த மாதிரி நியூஸ பேப்பர்ல படிச்ச ஞாபகம் இருக்கு. எங்க டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்ல கூட இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு சம்பவம் நடந்ததா சொல்லியிருக்காங்க. இதுதான் எங்க ஹாஸ்பிட்டல்ல நடந்த முதல் சம்பவம். நான் அட்டன் பண்ற முதல் கேஸ் இதுதான். மிஸ்டர் தேவ், உங்க பாட்டிக்கு ஆபரேஷன் பண்ணியிருந்தா உயிர் பழைக்கிறதுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்சஸ் இருக்குன்னு தான் நான் உத்தரவாதம் கொடுத்தேன். ஆனா இப்ப கொஞ்சம் அதிகமாவே உத்தரவாதம் கொடுக்குறேன். ஆபரேஷனுக்கு பின்னாடி பாட்டி உயிர் பழைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ரொம்ப thanks doctor.
எனக்கு எதுக்கு thanks எல்லாம் சொல்றீங்க? உங்க தேங்க்ஸ இதோ இந்த அம்மாவுக்கு சொல்லுங்க. இவங்க நம்பிக்கை வச்சு கும்பிட்டுட்டு வந்த அந்த கடவுளுக்கு சொல்லுங்க.
அத்தை, ரொம்ப thanks அத்தை.
ஐயோ தேவ், என்னப்பா அது சின்ன பையன் மாதிரி?
அம்மா, எந்த மகளை வேண்டான்னு பாட்டி ஒதுக்குனாங்களோ இன்னைக்கு அந்த மகளாலேயே அவங்களோட உயிர் திரும்ப கிடைச்சிருக்கு.
அப்படிலாம் சொல்லாதம்மா.
அதானே அத்தை உண்மை. எங்க குரலுக்கோ எங்க வேண்டுதலுக்கோ அசையாத பாட்டி உங்க கைப்பட்டதும் தானே அசைஞ்சு கொடுத்தாங்க.
என்கிட்ட என்னப்பா இருக்கு, எல்லாம் அந்த தெய்வத்தோட ஆசீர்வாதம்ப்பா.
ம், என்ன பூட்டு போட்டிருக்கு? வாட்ச்மேன் வீட்டுக்கு போயிருப்பாரா? அப்படின்னா நிஷா குட்டிய பத்மினி வந்து கூட்டிட்டு போயிருப்பாங்களோ? இதுக்கும் ஆன்ட்டி கிட்ட கேட்போம். ம், இல்ல வேண்டாம், பத்மினி ஃபோன் எடுத்துட்டாங்கன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
என்னங்க? என்னது கேட்டு பூட்டிருக்கு? அப்போ அப்படின்னா அத்தை வந்து கூட்டிட்டு போயிருப்பாங்களோ? கேட்டு பாப்போம்.
பாப்பா பாத்ரூம் போகணும்னு சொல்லிச்சுமா, அதான் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். நாளையிலேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்துருங்கம்மா.
ம் சரிங்க. வா நிஷா குட்டி.
Hi Jennifer miss.
பாட்டி கீழே விழுந்து தலையில அடிபட்டுருச்சுன்னு சொன்னாங்க. இப்ப எப்படி இருக்காங்க?
உனக்கு யார் சொன்னா?
நிஷா பாட்டி ஃபோன் பண்ணாங்க. நீங்க பாட்டியை பார்க்க ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறதா சொல்லி என்ன நிஷாவை கூட்டிட்டு வர சொன்னாங்க. அதனால தான் சீக்கிரமா வீட்டுக்கு போனவ நிஷாவை கூட்டிட்டு போலான்னு வந்தேன். பாட்டி எப்படி இருக்காங்க?
எங்க பாட்டி இருக்கிறது இருக்கட்டும், இனிமே எங்க அத்தை ஃபோன் பண்ணி நிஷாவை கூட்டிட்டு வர சொன்னா கூட முடியாதுன்னு சொல்லுங்க. அன்னைக்கு சொன்னதை தான் இன்னைக்கும் சொல்றேன். நிஷாவை பாத்துக்க அவ அம்மா நான் இருக்கேன், நான் பாத்துக்குவேன். நீங்க கவலையும் பட வேண்டாம், அக்கறையும் எடுத்துக்க வேண்டாம். இதுவே கடைசியா இருக்கட்டும்.
இல்ல ஆன்ட்டி தான்.
வா நிஷா போலாம். ஆட்டோ.
இது என்னன்னு தெரியுமா?
பார்த்தா விபூதி பொட்டல மாதிரி இருக்கு.
விபூதி பொட்டலந்தான்.
ஆ
ஆனா நம்ம நெத்தில பூசிக்கிறது இல்ல, அந்த கிழவியோட வாயில கொட்டுறதுக்கு.
ஆ
இதுல பாய்சன் கலந்திருக்கு.
ஆ
இத கிழவி வாயில தொட்டு வச்சா போதும், அந்த நிமிஷமே கிழவி பரலோகம் போயிடும்.
ஆ
அந்த அளவுக்கு இதுல பாய்சன் இருக்கு.
ம். ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், நீங்க போய் சாப்பிடுங்க.
எதுக்கு இப்ப தேவையில்லாம அங்கிருந்து எடுத்துட்டு வந்திருக்கீங்க? எங்களுக்கு பசிச்சா பக்கத்துல இருக்கிற ஹோட்டல்ல போய் சாப்பிட மாட்டோமா?
என்னம்மா நீங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? பாட்டி இப்படி இருக்கிறப்ப உங்க ரெண்டு பேருக்கும் பசிக்கவே பசிக்காது. அப்படியே பசிச்சாலும் சாப்பிடவும் தோணாது. அதனால நீங்க சாப்பிட்டிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால உங்களை கேட்காமலேயே நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டேன். நீங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க.
தேவ்,
எனக்கு பசிக்கல பவித்ரா, நீ போய் சாப்பிடு.
எனக்கும் பசி இல்லைங்க, நீங்க வேணா போய் சாப்பிடுங்க.
பாத்தீங்களா, இந்த மாதிரி ரெண்டு பேரும் எனக்கு பசி இல்ல எனக்கு பசி இல்லைன்னு மாறி மாறி சொல்லுவீங்கன்னு நான் உங்களை கேட்காமையே சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டேன். நான் நினைச்ச மாதிரியே இப்போ கொண்டு வந்த சாப்பாட்டையும் பசி இல்ல வேணான்றீங்க. பவித்ராமா, தம்பி தான் பாட்டி மேல உள்ள பிரியத்துல சாப்பாடு வேணாங்கிறாரு. நீங்க புள்ளத்தாச்சி பொண்ணு, சாப்பிடாம பட்னி கிடந்தா உங்க உடம்பு என்னத்துக்காகும்?
உங்க வயித்துல வளர்ற குழந்தைக்காகவாது நீங்க சாப்பிட வேணாமா? எங்கேயோ ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கிற என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து மூணு வேளையும் நல்ல சோறு போட்டுற புண்ணியவதிமா நீங்க. நீங்களும் உங்க குழந்தையும் பட்னி கிடந்தா இந்த பாவி மனசு தாங்குமா? நீங்க ரெண்டு பேரும் பட்னி கிடந்தா மட்டும் பாட்டி எந்திரிச்சு வந்துட போறாங்களா? இதோ பாருங்க, அவங்களுக்கு ஆபரேஷன் முடிஞ்சு பாட்டி கண் முழிச்சு பாக்குறப்ப நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடாம கிடந்தது தெரிஞ்சா அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்பட மாட்டாங்களா? இதோ பாருங்க, பாட்டிக்காகவாது ரெண்டு பேரும் போய் சாப்பிடுங்க. இப்படி உக்காந்துக்கிட்டே இருந்தா எப்படி? முதல்ல எந்திரிச்சு சாப்பிட வாங்க. வாங்க வாமா. மா, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்.
சரி.
ஏண்டி கிழவி, நான் என் பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டு பவித்ரா தேவ் கிட்ட சொல்லி என்ன வெளியேத்த பார்த்தல்ல? இப்ப உன்னை இந்த உலகத்தை விட்டே வெளியேத்த போறேன். யாருக்கு முதல் டிக்கெட்டை கொடுத்து மேல அனுப்பலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நீயே வழிய வந்து கேட்டு வாங்கிட்டு போற. வீட்டுக்கு மூத்தவ நீதானே, நீ போறதுதான் முறையும் கூட. போ போ. நீ போன பின்னாடி பவித்ரா தேவ்னு ஒவ்வொருத்தரா வந்து உன் கூட ஒட்டிப்பாங்க. போன அப்புறமும் இதே மாதிரி அங்கேயும் ஒன்னா சேர்ந்து வாழுங்க. என் பொண்ணு மாதிரி ஆவியா.
ஆனா ஒண்ணுடி, அங்க போய் நிம்மதியா வாழ்ந்துடலான்னு மட்டும் கனவு காணாதீங்க. என் பொண்ணு உங்களுக்கு முன்னாடியே போய் அங்க உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கா. உங்களை வரவேற்கிறதுக்காக. உங்களை எல்லாரையும் அவ பாத்துப்பா.
இந்தாங்க,
போதும் பவி, எவ்வளவுதான் சாப்பிடுறது? ஏற்கனவே நிறைய சாப்பிட்டுட்டேன்.
நீங்க சாப்பிடுங்க. கங்காமா நிறைய சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டாங்க.
போதும். இப்ப நீ தான் நிறைய சாப்பிடணும். ரெண்டு உயிர்காரி போட்டு சாப்பிடு, போட்டுக்க.
பாத்து தேவ், தண்ணி குடிங்க. யாரோ நினைக்கிறாங்க.
என்ன வேற யார் நினைக்க போறாங்க? என்ன நினைக்கிறதுக்கு ரெண்டு ஜீவன் தான் இருக்கு. ஒன்னு நீ, நீ பக்கத்திலேயே இருக்க. ரெண்டாவது இந்த உலகம் இயங்குதா இல்லையான்னு தெரியாம தண்ணியே மறந்து படுத்திருக்காங்களே பாட்டி, அவங்க தான் நினைச்சிருப்பாங்க. ம், நீ சாப்பிடு.
ம்,
யாருமா நீங்க? என்ன பண்றீங்க? கேக்குறேன்ல.
அம்மா, இந்த அம்மாவோட வீட்டுல சமையல் செய்யற சமையல்காரிம்மா நானு. என்ன வாழ வச்ச தெய்வம்மா. அவங்க இல்லைன்னா நான் இல்லம்மா. அவங்க இப்படி உடம்புக்கு முடியாம கிடக்குறாங்களேன்னு மனசு கேட்காம அப்படியே கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்த விபூதிய வச்சு விடலான்னு வந்தம்மா.
இன்னும் எத்தனை பேருமா இதே சொல்லுவீங்க? அப்ப ஒரு அம்மா வந்து இதே மாதிரி சொல்லிதான் விபூதி வச்சு விட்டாங்க.
அம்மா
அதுக்கே டாக்டர் வந்து என்ன திட்டினாங்க. இப்ப நீங்க வந்து விபூதி வச்சு விடுறேன்றீங்க, இதுக்கும் நான் திட்டு வாங்கணுமா? அதுவும் செருப்பு காலோட உள்ள வந்திருக்கீங்க, பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாதா? வெளியே போங்கம்மா.
அம்மா, ஒரு வாட்டி பார்த்துட்டு போயிடுறேம்மா.
போங்கங்கறல,
அம்மா பார்த்துட்டு போயிடுறேம்மா.
போங்கம்மா வெளியே.
என்னம்மா இப்படி தள்ளுற?
என்னாச்சு கங்கம்மா?
அது ஒண்ணும் இல்லம்மா, பாட்டிய பாக்கறதுக்காக உள்ள போயிருந்தேன். செருப்பு காலோட வந்துட்டேன்னு என்னை புடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க. இன்ஃபெக்ஷன் ஆயிடுமா, அதான்.
ஆமா, நீங்க சாப்பிடலையா?
ம் சாப்பிட்டோம்.
ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
அதுக்குள்ளேயுமா அதுக்குள்ளேயுமா சாப்பிட்டீங்க?
ஆமா, சாப்பாடு நிறைய இருந்தது கங்கம்மா, கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. ஹாஸ்பிட்டல்ல ஆயமா இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்துருங்க, வேஸ்ட் பண்ண வேணாம்.
ஆ சரிம்மா. அம்மா, டாக்டர் பாத்தீங்களா? பாட்டிமாக்கு எப்படி இருக்கு? எப்ப கண்முழிப்பாங்களா? எப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாமா? ஏதாவது சொன்னாங்களா?
பாட்டிக்கு தலையில பிளட் கிளாட் ஆயிருக்கான், அதை ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணுமா. அதுக்கப்புறம் தான் பாட்டியை வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியும். சரி கங்கம்மா, டிஃபன் கேரியர்லாம் அப்படியே வச்சுட்டேன், நீங்க போய் சாப்பிடுங்க போங்க.
சரிம்மா. ஆ.
ஹலோ.
ஆ ஆண்டி, நான் ஜெனிஃபர் பேசுறேன்.
ஆ சொல்லுமா, ஸ்கூலுக்கு போயிட்டியா?
ஸ்கூலுக்கு தான் வந்தேன். அங்க பத்மினியும் ஸ்கூலுக்கு வந்தாங்க. இப்போ அவங்க தான் நிஷாவை கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க ஆண்டி.
பத்மினி அங்க வந்துட்டு போனாளா? அவ போமாட்டேன்னு சொன்னாளே, அதனால தான் உன்ன போக சொன்னேன். அவ ஸ்கூலுக்கு போறது தெரிஞ்சிருந்தா நான் உன்கிட்ட சொல்லிருக்க மாட்டேனே. ச்சே பாவம், இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு நீயும் அலைஞ்சிருக்க மாட்ட.
பரவாயில்ல ஆண்டி, இதுல என்ன இருக்கு?
Thank you Jennifer.
எதுக்கு ஆண்டி thanks எல்லாம் சொல்லிக்கிட்டு?
நான் சொன்ன உடனே உன் வேலையெல்லாம் விட்டுட்டு அவ்வளோ தூரம் போனியேம்மா, அதுக்கு தான் thanks சொன்னேன். சரிம்மா, உன் வேலையை போய் கவனி.
சரிங்க ஆண்டி, நான் வச்சிடுறேன்.
ம் சரிம்மா. நீயே போய் கூட்டிட்டு வந்துட்டியாம்மா?
ம் அத்தை,
ம்
ஜெனிஃபருக்கு ஃபோன் பண்ணி நிஷாவை கூட்டிட்டு வர சொன்னீங்களா?
ஆமாம்மா,
எதுக்காக அவங்க கிட்டலாம் சொன்னீங்க?
நான் முதல்ல உன்கிட்ட தான் சொன்னேன். நீ தான் பாட்டியை பார்த்துட்டு இருக்கேன், என்னால போக முடியாதுன்னு சொன்னியா? அதுக்கப்புறம் தான் ஜெனிஃபர் ஸ்கூல்ல தானே இருப்பா, வரும்போது நிஷாவை கூட்டிட்டு வந்து விட்டுருவாளேன்னு ஃபோன் பண்ணி சொன்னேன்.
அத்தை, தேவையில்லாம நம்ம குடும்ப விஷயத்துல மூணாவது மனுஷங்களை இழுக்க வேண்டாம். எதுவா இருந்தாலும் நாமளே பாத்துக்கலாம்.
ஜெனிஃபர் ஒண்ணு மூணாவது மனுஷி இல்லையே, பாண்டியன் ஃப்ரெண்டோட தங்கச்சி, நம்ம நிஷாவோட கிளாஸ் டீச்சர், நல்லா தெரிஞ்ச பொண்ணு. நீ பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவதான்.
அத்தை, முன்ன எப்படியும் அது வேற விஷயம். ஆனா நான் இப்போ இந்த வீட்டுக்கு வந்த பின்னாடி வெளியாள் வந்து போறத நான் விரும்பல. எனக்கு அது பிடிக்கல. இதுவே கடைசியா இருக்கட்டும். தயவு செஞ்சு இன்னொரு தடவை இப்படி பண்ணாதீங்க. ஆ அத்தை,
ஆ
சாரி அத்தை, நான் தப்பா ஏதாவது பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. நான் பேசணுன்றதுக்காக அப்படி பேசல. ஒரு வயசு பொண்ணு இப்படி வந்து போனா பாக்குறவங்க தப்பா பேசுவாங்க. அது நமக்கும் அசிங்கம், அந்த பொண்ணுக்கும் அசிங்கம். நாளைக்கு அது அந்த பொண்ணோட வாழ்க்கையை தான் பாதிக்கும். அதனால தான் அப்படி சொன்னேன். இனிமே நிஷாவை கூப்பிடணும்னா ஒன்று நான் போறேன், இல்லை நீங்க போங்க.
சரிம்மா.
கழுத தேஞ்சு கட்டெரும்பான கதையா ஆட்டோல போயிட்டு இருந்த நீ இப்படி ரோட்ல சைக்கிள உருட்டிக்கிட்டு போயிட்டு இருக்க.
நான் சைக்கிள்ல போறேன் இல்ல ஏரோப்ளேன்ல போறேன், இதெல்லாம் உனக்கு எதுக்கு? வழிய மறிச்சு காரை குறுக்க நிறுத்திருக்கியே, அடுத்தவங்க போகணும்னு அறிவில்ல உனக்கு? வண்டி எடு.
பாத்தியா பாத்தியா, துக்கம் விசாரிக்கலான்னு வந்தா இப்படி என்னையே நீ துரத்தி விடுறியே. ஆமா, உன் பொண்டாட்டியும் உன் ரெண்டு பிள்ளைங்களும் ஆக்சிடென்ட்ல போயிட்டாங்களாமே.